ஐயா ஆபத்து ஐயா, ஆபத்து ஐயா, ஐயா ஐயா ஐயா, உங்க நாட்டு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து.
பூரா வாய அட கஞ்சிக்கு இல்லாத பையா.
ஏய், பயலே,
என்ன கேசுன்னே தெரியல.
இந்த பெண்ணை எங்க பார்த்தா தெரிகிறதே.
யாரு பாரு,
ஐயோ,
அம்மாட வைக்க போற கேசு.
ஏய், இந்த பொண்ணை என்ன கத்துக்கந்தாவா?
ஐயோ, காரணமா தான் தூக்கி வந்துக்கிறான்.
ஏய், பயமா இருக்குடா எனக்கு.
நடந்தது
நடந்தது என்ன?
நடந்தது என்ன?
ஐயா கொலை ஐயா, கொலை, மாபெரும் கொலை, மாபெரும் கொலை நடந்து விட்டது ஐயா.
கொலை நடந்துக்குது.
கொலையா?
கொலை நடந்துக்குதான்ப்பா.
கொலை என்றால் கொலையா நடக்குகிறது?
அம்மாட நடுக்காத பின்ன
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது
இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ.
தெரியாது என்ன நடக்கிறது பார்க்கிறேன்.
அப்ப நீதி தவறாத எந்த மகேந்திரபுரி நாட்டிலே என்னுடைய ஆட்சியிலே கொலை கொள்ளை கற்பழிப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே. அம்மா, இந்த கொலை எங்க நடந்தது, என்ன நடந்தது உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும் அண்ணா, நன்றாக தெரியும்.
உனக்கு தெரியுமா?
நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழிச்சு கொலை செய்தவன் யார்?
ஏழை பெண்ணை யார்?
ஐயா சொல்லுங்க ஐயா, உண்மையை சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
மாலை ஒரு சான்ஸ் கேட்டனு கொடுத்தா என்ன? மாலை மாட்டி தீனியா?
ஏய், என்ன ஆடை இது?
நீதி சிங்கிலி பொங்கலி ஆடை.
என்ன ஆடை இது?
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து யார்
நமது நாட்டிலே ஏழை பெண்ணை யார் அவன்? யார்?
கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா? அப்படி தெரிந்தால் உனக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும்.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக கணம் கோட்டான் அவர்களே,
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக. நான் போட்டேன், நான் போட்டேன் சார் அவர்களை
இதற்கு சரியான சீதபேதியா?
ஏன் எதிராக கொடுத்துட கலந்து
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கத
ம் ஏழை பெண்ணை ஐயோ
கொலை செய்தது யார்?
யார்
யாரா
யார்?
யார் யார் சொல்ற?
யார்?
யாரா கொலை செஞ்சவன்?
ஓ, நம்மள கொலை பண்ணிடுவாங்க பழுக்குமா. கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
கொலைகாரன் யாருன்னு உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைந்தது போல் இருக்கும்.
அப்படியா சொல் பார்க்கலாம்.
மன்னா, இந்த பெண்ணை கெடுத்து, சும்மா கெடுக்கவில்லை,
ம்,
கதற கதரை
கதற கதற கெடுத்து அவளை கொன்றது யார் தெரியுமா?
யார் அவன்?
ஆ,
ஏன் நிறுத்தி விட்டா? யாரப்பா அவன்?
அழாத சொல்லுப்பா, நான் இருக்கிறேன்.
நீ இருப்ப, நான் இருக்கல.
கொலைகாரன் யார் சொல்லு?
ஐயோ ஐயோ, ஐ குத்துறாண்டி அம்மா குத்துறான்.
தைரியமா தைரியமா சொல்லுப்பா. பயப்படாத பயப்படாத.
எவனோ கொலை பண்ணா, எவனோ செத்தா, நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
கொலைகாரன் யாரோ?
சொல்றேன் கொலை செய்தது யார்?
யார் யார்?
யார் கொலை செய்தவன் தான் செய்தவன்.
ஆடா ஓடிப்பா.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
செய்தவன் எந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்.
எந்த நீதிமன்றத்திலா? யார் அந்த சதிகாரன்?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த கொடியவன் யார் தெரியுமா?
யார்?
உன் நாட்டு அமைச்சர் கருணாகதான்.
இல்லை இல்லை இல்லை,
உம்மால பாடு கோடு மாட்டிக்கணும்.
நான் செய்யவில்லை. இவன் ஒரு வேலையில வெட்டி பையன். என் பதவியை பற்றி ஆசைப்படுகிறான். அண்ணா, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா?
தெரியுமே.
நானா கொலைகாரன்? தீர விசாரிங்கள் இவனை.
ஐயா, இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
போது நிறுத்தடா, நிறுத்தி.
அம்மா,
என்னடா, என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த அரண்மனைக்கு வந்ததே தவறு.
தவறு.
வந்தது இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்திலே ஓடி வந்து இந்நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலகாரன் என்று உரைக்கின்றாயே, அவர் யார்? எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபடுகின்றார். அப்பேற்பட்ட இந்த உத்தமரை பார்த்து ஒரு கொலகாரன் என்று உரைத்தாயே, கொலகாரன் என்று உரைத்த உடைய நாக்கை துண்டித்திருக்க வேண்டும்.
போத நிறுத்துங்கள் அம்மா.
என்னப்பா
எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது.
சந்தேகம்?
இத்தனை பேருக்கு அரசவையில் ஏன் இவரை அமைச்சரை மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இல்லை இல்லை இல்லை, இந்த கொலையை நான் செய்யவில்லை. இந்த பெண் யாருன்னு எனக்கு தெரியாது. ஏன் என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நான் எப்படிப்பட்டவன் என்று? மேலே பூமாதேவி, இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை.
கீழே ஆக சச்சகர்.
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே. ஏன் மாத்தி மாத்தி சொல்லிட்டா கையெல்லாம் ஒதுக்குறான்.
உள்ள ஒரு கட்டிங் மட்டும் குடுத்துட்டியா?
அதான் வேலையா இருக்கு.
தவளை வாயால கத்திட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டிப்பான் பழகு.
ஐயோ,
மேலையா பூமாதேவி இருக்கிறா,
மாத்தி மாத்தி சொல்லிட்டா பயமாக்குடா.
தோலை உரிப்பாங்க, வாங்கிக்கணும் வா.
கொஞ்சம்
அப்ப எனக்கும் அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிகுடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவர்தான் செய்திருக்க வேண்டும்.
அமைதியாக இருக்க வேண்டும். நீ இந்த சபையில் சின்ன பொண்ணு பேசக்கூடாது. இப்போதான் பட்டப்படி முடித்து விட்டு தாயகம் வந்திருக்கிறார். உன் தாய் தந்தை
அதற்காக
பெரியவர்கள் அங்க பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது. நீ
தலை இருக்க வாலு.
போது வித்தங்களோட வார்த்தையை. அமைச்சரே, இது என்னுடைய நாடு, என் தந்தை என் நாட்டுக்கு மன்னர், நான் இந்நாட்டுக்கு இளவரசி. இந்த நீதிமன்றத்தில் பேசுவதற்கு அனைத்து உரிமைகளும், ஏன் அனைத்து தகுதிகளும் எனக்குண்டு. அதை சொல்வதற்கு நீ யார்?
அமைச்சனா ஓ
வாயை மூடும். அப்பா, சரியான முறையில் விசாரித்து இவருக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
தண்டனை எனக்கா?
வா வா வா, அடிச்சிட்டு போறாங்க வா.
கண்டிப்பாக வழங்குகிறேன். அப்பா, இந்த கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த
எங்கடா? ஏய் அம்மால எங்க?
எங்கே?
ஏய் எங்க?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம் பொற்றாமரை குளம்.
அம்மால
ஐயோ ஐயோ,
ஒற்றாமரை கொல்லம்.
குளம்.
பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான். வேனை எடுக்க சொல்ல, கிளம்பலாம். இப்ப கிளம்பலாம் தான் டிராபிக்ல போக முடியும்.
சீக்கிரம் செய்த முதல்ல மடையில
ஏய்
கொலை நடந்த இடம் அந்த பொற்தாமரை குளம்.
ஒற்றாமரை குளம்
நம் நாட்டில் இருக்க தண்ணீர் பஞ்சம் அதிகம். பொற்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வருவார்கள்.
உண்மை.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
கொலை செய்திருந்தா மறுக்கப்படாத உண்மை இது.
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
உனக்கு சாட்சியா?
சாட்சி யாரப்பா?
சாட்சியா?
சாட்சி வேண்டும்.
இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சி.
ஐயா,
ஏன் சிரிக்கிறாங்க?
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. ஆண்டவா,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனில் நரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது,
அவன் சாட்சி மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
கடவுள் ஏ கல்லானான் மனம் கல்லாய்
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. அட பாவிகளா,
யாரடா சதிக்காரன்?
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
ஏன்னா சதி பண்றீங்க? சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரி.
உண்மையை சொல்பவன் சதிகாரன், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
கடவுள் ஏன்
கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
மனம் கல்லால் மனிதர்களால்.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே,
சாட்சி வேண்டும் அல்லவா?
சாட்சியா
இந்த கொலைக்கு சாட்சி நான் யாரையா சொல்லுவது?
சுப்பராய வாத்தியார் சொல்றான்.
சூப்பரான தான் சொல்லான்னு பாவம் என்ன செய்வது? ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா? இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா? இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா. அந்த கடவுள் தான் சாட்சி, அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா. அடிக்க வர ஐயா.
அட மணி பாத்து வாயா, என்ன மண்டைய கட்டி நான் நவுத்துருவேன் நவுத்துருவேன்.
டேய் போடா.
இந்த சிறு பையன் என்ன சொன்னா? விண்ணைய மண்ணைய கட்டிட்டாங்க கடவுள் சாட்சி சொல்கிறானா?
ஆமாங்க,
டேய்,
அந்த கல்லாக இருக்க கடவுள் அந்த சாட்சி சொல்லட்டும்.
நான் தான் கொலைகாரன் என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
இது நடக்கக்கூடிய வேலையா?
வருவானா?
கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவான்?
எப்படி வருவான்?
ஒருவேளை கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் சாட்சி சொல்ல வந்தானா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார மாட்டுவாங்க தெரியுமா?
எல்லாருமே மாட்டுவாங்கடா
பூ முப்பது முழம், புஷ்பம் முப்பது முழம் கணக்கு
கணக்கு.
டேய், தமிழில பூவுன்னு சொல்லுவாங்க, வடமொழியில புஷ்பம்னு சொல்லுவாங்க.
அது ரெண்டுத்தையும் எழுதி வச்சா
எழுதி வச்சாக்கா கணக்குல சரியா போகுது.
கல்லாக இருக்க கடவுள் வந்து சாட்சி சொல்வாரா?
அப்ப
கண்ணால் பார்த்த சாட்சி.
அதாவது
கண்ணால் பார்ப்பது மொழி, காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மையென்று சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
உண்மைதான் ஐயா.
சாட்சி வேண்டுமென்றால் கண்ணால் பார்த்த சாட்சி தேவைப்படுகிறது. ஆகினாலே நீதிமன்றத்திற்கு சாட்சி தான் முக்கியம். சாட்சி இல்லாத வழக்கை, சாரிரம் இல்லாத சங்கீதம் ஏற்று சுருக்கா கூட்டுக்கு உதவாது.
சங்கீதா
சாட்சி இல்லாததால் உன் அம்மா இந்த பெண்ணாரு
ஐயா, ஐயா, இதோ பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார் அவள்?
இதோ பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யாரா?
என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா. என் தங்கச்சி ஐயா.
சுகந்தியா? அப்படி என்றால் நீ
நான் அவளோட அண்ணையா.
உன்னுடைய அண்ணனா?
ஆமா ஐயா.
அண்ணனுடைய சாட்சி இந்த நீதிமன்றத்தில் செல்லாது. அதனால் தான் சொன்னேன், வழக்கு வழக்குக்கு தேவை சாட்சி.
சரியான சாட்சி.
அந்த சரியான சாட்சி இல்லாத வழக்கும் சாரிரம் இல்லாத சங்கீதமும் ஏற்று சுரக்கா கூட்டுக்கு உதவாது.
சைலண்ட் சைலண்ட்.
சொந்தக்கார சாட்சி செல்லுபடியாகாது. பிணத்தை எடுத்துக்கொண்டு இந்த இடத்தை விட்டு ஓடுறான்.
எனது
ஓடு.
சொந்தக்கார சாட்சி சொன்னா என்ன சபை ஏத்துக்காது.
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
செல்லாது, செல்லாது,
தங்கச்சி சூட்டு தூக்கி ஓடுறா.
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா ஐயா?
செல்லாதப்பா, செல்லாத போ.
என்ன சிரிச்சுங்க?
ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும் ஐயா. என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் ஐயா.
சாட்சி வேண்டாம்.
உங்க அம்மா
ஐயா, ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சி நான் செல்லமா வளர்த்த ஐயா.
ஐயோ செல்லம்மா,
என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்த ஐயா, பச்சை மண்ணையா என் தங்கச்சி.
அதான் வைக்க போறத சொல்லுடா.
என் தங்கையின் வாழ்க்கையை சீரழித்து கொலை செய்த உன் நாட்டு அமைச்சன் என்று நான் பலமுறை எடுத்து கூறியும் நான் பொறியான என்ற காரணத்தில் எனக்கு சரியான நீதி வழங்கவில்லையே ஐயா.
மன்னா மன்னா அமைச்சர்
ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும் ஐயா.
ஏய்
என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் ஐயா. நீங்கள் யார்? எப்படிப்பட்ட மா மன்னர், எப்படிப்பட்ட மா மன்னரா வாழ்ந்த புண்ணிய பூமி. ஒரு பசுவின் கட்டுக்காக தன் மகனை தேர்கண்டு கொண்டாட மனித சோழன். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு புறாவுக்காக தன் தந்தையை அரித்தளித்தான சிபி சக்கரவர்த்தி.
சக்கரவர்த்தி
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதி வழங்குவது?
மன்னா,
ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரிய பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது ஐயா? என் தங்கைக்கு நீதி வேண்டும் என்று நீதிமன்றம் வந்தேனே, என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் என்று நீதிமன்றம் வந்தேனே. நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் எனக்கு சரியான நீதி வழங்கவில்லையே ஐயா. என் தங்கையை பிரித்து நான் தவிக்கிறேன் ஐயா. என் தங்கையை பிரித்து நான் துடிக்கிறேன் ஐயா. எனக்கு இருந்தது ஒரே ஒரு தங்கச்சி ஐயா. இந்த உலகத்தில் உறவு என்று சொல்லிக்க யாருமே கிடையாது ஐயா. என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாழ்கின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் தவிக்கின்றனோ, அதே போன்று இந்த ஏழை என் வயிறு சாபத்தை தர போறியா, என் வயிறு சாபத்தை தர போறேன். என் தங்கையை பிரிந்து நான் தனிமையில் துடிக்கின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ, அதே போன்று உன் நாட்டிலிருந்து நாட்டு மக்கள் இருந்து பெற்றெடுத்த பிள்ளைகளை பிரிந்து கட்டிய மனைவிலிருந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவாய். இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த.
கண்டே மலர்மணி தளபதியாரி, ஏழை கொடுத்த சாபம் எனக்கு பலிக்குமா?
மன்னா,
அந்த ஏழை கொடுத்த சாபம்
என்னங்க அந்த ஏழை கொடுத்தான் களத்தூர் ஏழு மலை கொடுத்தாலும் நம்மளுக்கு பலிக்காதுங்க.
மன்னா, ஒரு ஏழை கொடுக்க சாபம் உனக்கு என்ன பலிக்க போகிறதா?
அவசரப்படலாம்.
கவலை வேண்டாம், அமைதியாக புறப்படுங்க. உன் நாட்டையும் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? புறப்படுங்கள். சபை கலையட்டம்.
சபை கலையலாம்.
அமைச்சரே,
ஏய், என்ன
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க.
என்னை வழி மடக்க காரணம் என்ன?
என்னடா பையன் தடி
என்ன என்ன?
வேணாம் சொல்றத கேள.
என்னடா வேண்டாம்? என்னத்தை கேட்கணும் சொல்லு.
வேணாம்.
என்ன வேண்டாம்?
இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா,
சூனாப்பானா சொல்லு மாமாவை பத்தி. அங்க நாய் மாமா
ஆமா, தாய்மா பண்ணிருக்கு.
போடா போடா.
ஏய்
என்ன
வாய மூடு.
என்ன பேச போகிறாய்?
ஆமா, இந்த மாபெரும் சபையை எதுக்காக கலைக்க வேண்டும்? என்ன காரணம்?
பேசி முடிந்து விட்டது, சபை கலைந்து விட்டது.
யார் சொன்னது?
அமைச்சரை மட்டும் மடக்குவதற்கு காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த கொலையை இந்த அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
அமைச்சர் தான் செய்தார் என்று உன் கண்களால் பார்த்தாயா?
என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. நீதிமன்றத்தில் இவர் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிகொடுத்து கேட்டாயா?
என்ன வார்த்தை அது?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
ஐயோ டேய்
பாடுகோள் தான் உழைக்கிறேன். நான் எத்தனையோ நாள் சொல்லுவேன், நாடகம் முடிச்ச பேரு குடிடா குடிடா குடிடா. அம்மா எல்லாம் பாத்ரூம்ல தண்ணி ஊற்றினு ஓடனம்மா.
டேய்
பாத்ரூம் இல்லையா? அப்புறம் யாரா மூயது?
இளவரசி மன்னிக்க வேண்டும், அமைச்சர் ஏதோ குச்சி புட்டு
எதுக்கு
டேய்
உழைக்கிறார்.
என்னது குடிச்சிட்டு வளர்த்தாங்க? ஏய் இங்கடா, இங்க வாடா இங்க. அவன் மூஞ்ச பாரு, நல்லா கோட்டம் நாட்டம். ஏய் அவ்வளவுதான் உனக்கு.
இளவரசி, விளையாட்டு வினையாக முடிந்துவிடும்.
ஏ யாருக்கு?
இது பணங்காட்டு நரி, உனது சலசலப்புக்கு அஞ்சாது.
ஏ அப்படியா?
எங்களை எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. தாலி அர்த்த பசங்க நாங்க.
பார்த்தாலே தெரியுது உன் மூஞ்ச.
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துக்கிறோம்.
டேய் ஏன் வேலையா உனக்கு
இன்னும் ஒரு மாசத்துல நடக்க போகுது பார் பார்.
சொல்லிட்டு
டேய்,
என்னை பற்றி உனக்கு தெரியும், சொல்வதை கேள்.
ம் இல்லைன்னா
அமைதியாக சென்று விட்டால் உனக்கு நல்லது, இல்லை என்றால்
இதே இடத்தில் வண்ணை
ஐச்சி வாய முடு.
இளவரசி, அமைதியான நதியிலே ஓடும், அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஓடும்.
என்ன தெரியாது உனக்கு.
என்னது அளவு ஓடும்? ஏய் அட பிளாஸ்டிக்.
காற்றினிலும் மழையினிலும் அது ஓடும்.
என்னது ஓடும்?
கலகம் கேட்டீங்க.
அது ஓடும்.
அதான் என்ன ஓடும்?
அமைதியான நதியிலே ஓடும், அது ஓடும்.
அதான் என்ன ஓடும்? அதான் என்னடா ஓடும்?
அதான் ஓடும் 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 ஓடும்.
அதான் என்ன ஓடும்? ஓடும் என்ன? ஏச்சி வாய முடி. நீ ஓட போற இப்ப பறிச்சுட்டு வாங்க. ஏய் வாடா.
இளவரசி, ஒரு பொம்பளை கையை நீட்டி கூப்பிடுற, சீ ஓடுன்னு கேக்குற.
ஆ ஆ யாரு மரியாதையா கூப்பிட்ட போது வந்தியா நீ?
இளவரசி, எங்களை
மரியாதையா கூப்பிட்டுல வாடானே.
டேய்
எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
அப்படியா?
போட
டேய், உன்னுடைய உருட்டலுக்கும் உன் மிரட்டலுக்கும் பயப்படுறவன் நான் கிடையாது. ஆமா,
நான் நான் உருட்டவும் இல்லை, நான் பரட்டவும் இல்லை.
நீ பிறட்ட வந்து எவ்வளவு உருட்ட வந்து எவ்வளவு சொல்றதை மட்டும் கேளு. டேய், என்னுடைய தந்தை எதற்காக இவனுக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக.
அதாவது ஒரு எடுத்துக்காட்டு.
ஏதாவது எடுத்து காட்டண்டா?
என்னத்தை எடுத்துக்காட்டு?
எக்ஸாம்பிள், உதாரணம் உதாரணம்
என்னத்தை எடுத்துக்காட்டு? என்னத்தை எடுத்துக்காட்டு? அதை அதை இருக்கிற அவனுக்கு போய் எடுத்துக்காட்டு போ.
உதாரணம்.
அதை இருக்கிற மாதிரி அவனுக்கு எடுத்து போய் எடுத்துக்காட்டுடா.
நிஜமாதான்
ஐச்சி போடு தூர. இந்த மூஞ்ச பாரு. சரி, நான் பார்க்கல.
கண்ணாடியில நீ பார்க்கலையா? ஒய் நெறி மூஞ்சி.
ஏய், இவர் அப்படியே அழகு சுந்தரம் இவரு.
இளவரசி, ஐயோ நான் மோக நம்பால் இது.
ஐ போடா.
டேய், அதாவது கண்ணிமை எப்படி கண்ணை காக்கிறதோ அதே போன்று நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எவ்வித ஒரு குறைகள் வந்தாலும் அந்த குறையை நேரில் சென்று தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சருடைய கடமை அல்லவா?
ஆனா அமைச்சர் இருக்கின்றாரே, ஏய், பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
சபா
மாபெரும் சபையில் இவனுக்கு நான் மரியாதை கொடுத்து பேசணும்.
மரியாதை கொடுத்துதான் பேச வேண்டும்.
சொல்வதற்கு புறப்படி தெரிந்து விட்டு.
ஏய், என்ன யோசிக்கிற?
கற் கொலை செஞ்சுமா கற்பழிச்சுமா
ஆமா ஆமா,
மாட்டினா நாங்க உத வாங்க போறோம், உடம்புக்கு நாங்க வாங்க போறோம்.
டேய்
என்னது மாட்டானி ஓதுவாங்க போற உடம்பு நீ செய்வ, எனக்கு வந்து செய்யற நீ ஒரு வேலைக்காரன் நாய், நீ எங்கடா வந்து செய்ய போற?
மச்சான் மச்சான் மடக்கடா டேய், மச்சான் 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 டேய் மடக்கடா டேய், எப்படியா பையன் வைக்க போறதெல்லாம் காப்பாத்தணும்.
டேய் டேய்,
ஏய் ஓடி.
என்ன சொன்ன பாப்பா? ஆமா, முடிவாக என்ன சொல்ல போகிறாங்க?
டேய், வாய முறை பிள்ளைக்கா,
டேய், என்ன பார்த்து பிள்ளை கண்டாடாமா?
ஊத்திஸ் வெள்ளக்காய்,
புதுவிதமான காய்,
அவரைக்காய், புடலங்காய், முருங்கைக்காய், ஒய்தீஸ் பிள்ளைக்காய்.
புதுவிதமான காய் வரையா உள்ள காட்டுறேன்.
உள்ள காய் வச்சுக்கிறீங்களா?
ஆமா ஆமா, உள்ள வா காட்டுறேன்.
காய் வாழைக்காய், புடலங்காய், கோவக்காய், கோவக்காய்,
என்ன காய்? என்னடா? போய் புதுசு புதுசா எல்லாருக்கும் காட்டு. வாழைக்கா கோவக்காய் போட. ஏய், இப்போது வந்து கூறுகின்றேன், அதை செவங்களுக்கு கேட்க வேண்டும்.
என்ன
தர்மத்தின் மாவு தண்டை சூதுகவும்.
சூத்து கைவோமா.
கை நீட்டி பேசுற?
என்னடா என்ன காது கேக்குதா இல்லையா உனக்கு?
படிச்ச திமிர காட்டுற உக்காந்தி ஒண்ணுக்கு பேரு உனக்கு இம்மா தென விட்டுக்குதுன்னா நின்னுக்குன்னு பேரு எங்களுக்கு எம்மா தென விட்டு இருக்கும்.
ஏய், ஆமா, ஏய், எது கூட எதுக்கு உதாரணம் சேர்க்கிறேன்?
ஓலவால
என்ன வேணாம்
வேணாம் சொல்லு மச்சான் சொல்லு. அவளாண்ட
என்ன சொல்ல போகிறாய்?
என்னத்தான்பா அடிக்கிறான் அவன், என்னத்தான் அடிக்கிறான்.
ஐயா, இங்க வாங்க. டேய், தர்மத்தின் மாவு தன்னை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்று தப்பித்து விடலாம்
கவும் கவா வெள்ளம்
சிரிக்கப்பட்டு பேசுற.
என்றால் ஒரு நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய்.
டேய்,
அப்பொழுது உனக்கு தகுந்த தண்டனை வாங்கி தரேன்.
உன்னிடம் நானா?
போயிட்டா.
ஏய்
ஓடி.
ஓடா ஓடி ஊரா முட்டு சேர ஓடிய காலையில அம்பகத்துல எழுநூறு ரூபாய் பிடிச்சிருவாங்க.
ஏய், ஒரு பொட்டை சிரிக்கின்ற சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறின?
தர்மத்தின் வாழ்வதனை
சூத்து கைவோமா.
ஏய், தூது கவம் என்று சொல்கிறான்.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்தன் வீட்டு தாலி அறுத்தா.
உறவாடி கெடுக்க வேண்டும். வேட்டை காணலாம், மறுவிளக்கு எரியும்.
நம்ம தாலி.
ஆடா தாலி அறுத்த பாரு.
ஏய்.
விடமாட்டேன் அவளை சந்திக்கிறேன்.